மிதுன ராசி நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய இடத்துல சுக்கிரன், குரு, புதன் இருக்காரு. அதே சமயம் செவ்வாயும் உங்களுக்கு மரியாதையை கொடுக்கக்கூடிய வகையில், வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். சனி 10ஆம் இடத்துல இருந்தாலும் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். அலைச்சலை கொடுக்கறதுக்கு தான் ராகு இருக்கார். அதனால் ராகு கொடுக்கக்கூடிய அலைச்சலை சாதகமாக மாற்றி கொடுக்கறது கேதுவோட பலன். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு நவகிரகங்களும் அனுகூல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அப்புறம் எங்களுக்கு நல்லது தானே சார் சொல்லணும், எதுக்கு சார் நீங்கள் வந்து சில நெகட்டிவாக சொல்லுவீங்க, ஏன்னா எங்களுக்கு முன்னாடியே தெரியும் நீங்கள் கேட்கலாம். இதாவது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பலன்கள் மாறுபடுவதற்குண்டான சூழ்நிலை இருக்குது. அதனால் நல்லதும் வரும், கெட்டதும் வரும். அந்த கெட்டது உங்கள் ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுங்கிறது தான் இந்த பலன்களுடைய தாத்பரியமே. ஸோ இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். ஏன்னா 2ஆம் இடத்துல ராசிநாதன் புதன் இருக்கார். சுய முயற்சியின் மூலமாக வருமான வழிகளை அதிகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். விரையாதிபதியான சுக்கிரன் 5, 12 கூடிய சுக்கிரன் இந்த மாதம் 24ஆம் தேதி ராசிக்குள்ள வராரு. அதனால இளம் வயது ஆண் பெண்களுக்கு மாத பிற்பகுதியில் திருமண யோகம் கைகூடுவதற்கும் காதல் சக்சஸ் ஆகிறதுக்கும் உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இந்த 24ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அது சந்தோஷ செலவுகளாக இருக்கும். ஒன்றா வீட்டுக்கு தங்க நகை வாங்கிறது, இல்லை வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கிறது, இல்லை ஏதாவது அயல்நாடு தேசத்துக்கு போகிறதுக்கு முயற்சி எடுக்கிறது, ஏதாவது ஷார்ட் ட்ரிப்பு. ஒன்றா அந்தமான நிக்கோபார், நம்ம வெளிநாடு இல்லாமல் நம்ம பாரத தேசத்தினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட்ஸ், இல்லாட்டி லக்ஷதீப், இல்லாட்டி சில பேர்த்துக்கு வந்து ஸ்ரீலங்கா கூட போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். அது சந்தோஷ செலவுகளாக இருக்கும். அங்கே போயிட்டு பிஸ்னஸ் பேச மாட்டீங்க. It will be a jolly ட்ரிப்பாக இருக்கும், ஒரு ரெஜுனேட்டிங் ட்ரிப்பாக இருக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான ஜூலை மாதத்தில் வரக்கூடிய சாதகமான நாட்கள் ஜூலை 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11ஆம் தேதி மதியம் 12 மணி வரை. அதன் பிறகு 13ஆம் தேதி மாலை 6 மணி முதல் ஆரம்பித்து 14, 15, 16, 17, 18, 19, 20, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் தொட்டது துலங்கும், தொட்டது பொன்னாக மாறும் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இளம் வயது ஆண் பெண்களுக்கு திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவுக்கு குரு பார்வை, குரு சண்டாள யோகம், இதன் மூலமாக ராஜயோகம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு மட்டும் இல்லை, உள்நாட்டிலேயே வேலை செய்ய மாற்றம் ஏற்படும். இந்த வேலையின் மூலமாக சிலருக்கு சொந்த தொழில் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற நாட்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு மனச்சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற, தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற, வார்த்தை விரயத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள் ஜூலை 11ஆம் தேதி மதியம் 12 மணி 8 நிமிடங்கள் முதல் ஜூலை 13 மாலை 6 மணி 53 நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தும். நீங்கள் நல்லதே சொன்னாலும் அதை தப்பாக தான் புரிஞ்சுப்பாங்க. அதனால் யாருக்கிட்டையும் நல்லதும் சொல்லாதீங்க, கெட்டதும் சொல்லாதீங்க, அட்வைஸே கொடுக்காதீங்க. இந்த 11, 12, 13 நீங்கள் வாயை திறந்தால் நீங்கள் சொல்கிறது கெடுதல்னு நினச்சிக்கிட்டு உங்கள்கிட்ட சண்டை போடுவாங்க. வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். புதிய தொழில் துவங்குவதற்குண்டான, புதிய வியாபாரம் துவங்குவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அப்பாவோட பிஸ்னஸ் எடுத்து நான் நடத்தலாமா அப்படின்ட்டு இத்தனை நாள் யோசனை பண்ணிட்டு இருப்பீங்க. எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு அதை எடுத்து நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் மிருகங்கள் சார்ந்த இந்த பெட் அனிமல்ஸ் அது சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் share commodity trading, share trading பண்ணுறதுக்கெல்லாம் இந்த மாதம் அமோகமான பலன்கள் ஏற்படும். ஆனால் செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அகலக்கால் வச்சிடாதீங்க எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் சரி. ஏன்னா பிஸ்னஸ் வேறு வழி இல்லை. இப்போ பிஸ்னஸில் ஏதாவது ஒரு கால் வச்சு தான் ஆகணும். ஆனால் அந்த பிஸ்னஸில் மினிமலிஸ்டிக் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும். உங்களுக்கு வந்து கையில் வந்து ஒரு 5 லட்ச ரூபா இருக்குது அப்படிங்கிறதுக்காக 5 லட்ச ரூபாயும் கொண்டு போய் அதில் கொட்டக்கூடாது. கையில் ஒரு 4 லட்ச ரூபாய் வச்சுக்கணும். 1 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அந்த 1 லட்ச ரூபாயில் என்ன ரொட்டேட் பண்ணி பணத்தை எடுக்க முடியுமோ அதை எடுங்க. இந்த சமயத்தில் உங்களுக்கு பேங்க் லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த பேங்க் லோனை வாங்கி சம்பந்தம் இல்லாத தெரியாத தொழிலில் போட்டிங்கன்னா உங்களுக்கு பண நஷ்டம் ஏற்படும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு செல்வாக்கு மிக்க நபர்களின் பாராட்டை பெறுவதும் அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதை உயர்வும் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். வாக்கு சாதுரியத்தினால் ஏற்பட்ட சில நல்ல விஷயங்கள் அதே வார்த்தைகளால் கெடுதலையும் ஏற்படுத்தும். அதனால் எந்த இடத்துல பேசணுமோ அங்கே மட்டும் பேசுங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. குறிப்பாக இந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு ஜூலை 28ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். 28க்கு மேலே அப்படியே டோட்டலாக மாறும். அதனால் உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கும் கௌரவ மரியாதை இழப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
கடன் சார்ந்த விஷயங்கள் 28க்கு மேலே பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் லீகல் பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கோங்க. அதே சமயம் வண்டி வாகன வகையில் மாத பிற்பகுதியில் எச்சரிக்கையாக ட்ராவல் பண்ணுங்கள். ஏன்னா எங்கேயாவது ஸ்கிட் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், இந்த மாதிரி பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற இடத்துல இரும்பு சம்பந்தமாக இருக்கும். அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், ஃபேக்ட்ரி கட்டுற இடத்துல, இந்த மாதிரி இரும்பு சம்பந்தமான இடங்களில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் உங்களுடைய உடலின் மீது ஒரு கண் வைத்து செயல்பட வேண்டும். ஏன்னா இந்த இரும்பெல்லாம் ஏதாவது கையில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அடிபட்டதுன்னா, அதுவும் குறிப்பாக மாத பிற்பகுதியில் 20 தேதிக்கு மேலே அடிபட்டதுன்னா அந்த ரணம் ஆறுவதற்கு வெகு காலமாகும். அதனால் உங்களுக்கு மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரயஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் இந்த மாதம் உங்களுக்கு உங்கள் ராசிக்குள்ளே 24ஆம் தேதி வராரு. 24ஆம் தேதி வரைக்கும் ரகசிய ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு முயற்சி எடுப்பீங்க. எங்கேயாவது வெளிநாட்டுக்கு போகணும், ஏதாவது ஜாலி ட்ரிப் போகணும் அப்படின்னா, தனிமையில் போனோம் அப்படின்னா, ஃபேமிலியை விட்டுட்டு போகணுன்னா தாராளமாக போயிட்டு வரலாம். 24ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது உங்களுக்கு நட்பு ரீதியாக உதவிகள் கிடைக்கும். நட்பு ரீதியாக சில உதவிகள் நீங்கள் செய்வதற்கும் வாய்ப்புகள் வரும். இளம் வயது ஆண் பெண்கள் புதுசாக வேலைக்கு போகிறவங்க, இல்லை இப்போ தான் வேலைக்கு போயிருக்கேன் ஆனால் இது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் யாரும் இல்லைன்னா, இந்த மாதம் 24ஆம் தேதிக்கு மேலே எதிர்பாலின நண்பர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா 7ஆம் இடத்துக்கு சனியின் பார்வை. அவங்களுடைய ஏஜ் தெரிஞ்சுக்கோங்க, அவங்கள பற்றின உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்கோங்க. சில தவறான விஷயங்களை சொல்லி உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்கு தவறான தொடர்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. So you have to be very careful after July 24th. இந்த ஜூலை 24th August 25th வரைக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் திருமண யோகம் கைகூடும்னு சொன்ன அதே சமயம் நண்பர்கள் உதவிகளும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் லவ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்க, நீங்கள் ப்ரப்போஸ் பண்ண லவ்வை வீட்டில் சொல்லணும் அப்படின்னா மாத பிற்பகுதியில் நண்பர்களின் உதவியை கொண்டு சொல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு வளர்ச்சியும் தொழில் ரீதியான முன்னேற்றமும் தனிப்பட்ட வாழ்க்கையில் வளர்ச்சியும் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணோம் அப்படின்னு கேட்டேன்னா, மகான்கள் சித்தர்கள் வழிபாடு, சித்தர் வழிபாடு, குரு வழிபாடு செய்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். உங்களுக்கு எந்த சித்தர் பிடிக்குமோ, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எந்த சித்தரோ அந்த சித்தருடைய ஜீவ சமாதிக்கோ அல்ல அந்த சித்தருடைய அந்த மந்திரங்களை சொல்லியோ வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில தடைகள் விலகி சந்தோஷம் அதிகரித்து வெற்றிகள் ஏற்படும். இந்த ஜூலை மாதத்திற்குண்டான பலாபலன்களை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். இந்த பலாபலன்கள் மாதாந்திர பலாபலன்களும் மற்ற பலாபலன்களும் உங்களுக்கு செவ்வனே வந்து கிடைப்பதற்கு நீங்கள் நம்ம வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நம்ம கொடுக்கக்கூடிய விசேஷங்கள் வந்து நல்ல இந்த மாதிரி ராசி பலன்கள் எல்லாமே நிறைய பேர்த்துக்கு நடந்துன்னு இருக்கு. அதுவும் டே டு டே பேசிஸில் நடக்கிறதுன்ட்டு நிறைய பேர் வந்து தொலைபேசி மூலமாகவும் கமெண்ட்ஸ் மூலமாகவும் நீங்கள் வந்து எங்களுக்கு ரிப்ளை பண்ணுறீங்க. இதை அடுத்தவர்களுக்கும் உதவிகரமாக இருப்பதற்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக அவர்களும் நல்ல பலன்களை உய்வதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhaனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.